Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுனா கண்மணி வர்மம். இதுக்கு இப்போ ஆங்கிலத்தை என்ன சொல்லணும், பிப்புள் வர்மா பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, திறந்த கால வர்மத்திலிருந்து ரெண்டு விரலுக்கு பக்கவாட்டில் ரெண்டு, அதாவது கண் கருவிழி நடுவில் இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமான வர்ம புள்ளி. சும்மா போட்டு அமைக்கிட்டு இருக்கக்கூடாது இந்த வர்மத்தை. இதை எப்படி ஸ்டிமுலேட் பண்ணுறதுன்னா, நம்ம ரெண்டு கண் இமைகளையும் மூட செய்து பெருவிரலை நடுவிரலையும் பயன்படுத்தி நாம் விட்டு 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 அழுத்தணும். அந்த வர்மத்தை சுழற்சியாக anti clockwise 30 second பண்ணால் போதும். கண்கள் வந்து அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படியே கலங்கி போன மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். அப்புறம் அது கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். நாம் வந்து இதை வந்து எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, நாக்கை பயன்படுத்தி, நாக்குடைய நுனியை பயன்படுத்தி இந்த வர்மத்தை தூண்டி சரிப்படுத்துவாங்க. அதுக்கு பிறகு மெய்த்தீண்டா காலம் மூலயமா இந்த வர்மத்தை பயன்படுத்த முடியும். ஸோ அந்த நாக்கு நுனியை மெய்த்தீண்டா காலத்தை பற்றி உங்களுக்கு தெரியாதுன்றதுனால அதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அடுத்தது தடவல் முறையை நம்ம பயன்படுத்தி பொறுமையாக தூண்டலாம். ரெண்டு கைவிரல்களையும் பயன்படுத்தி ஒரு 3லேருந்து 5 ஒரு 9 முறை நம்ம பொறுமையாக ரொம்ப கையை நல்லா ரெண்டு நம்ம விரலை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி நல்லா ரெண்டு விரலையும் உள்ளங்கையில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. சரி, இதை நீங்கள் பயன்படுத்த என்ன நன்மைகள் அப்படின்னா, கண்ணில் வந்து ஒளி பெருகும், கண் பார்வை அதிகமாகும், கண்ணில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகும், கண் மூலியமாக வரக்கூடிய தலைவலி பிரச்சனைகள் சரியாகும். கால் மாத்திரை கொடுத்தீங்கன்னா கண் பார்வை குறைவுகள்லாம் சரியாயிடும், தலை சுத்தம் மயக்கெல்லாம் சரியாயிடும். அரை மாத்திரை கொடுத்தீங்கன்னா இதில் என்ன பிரச்சனைனா, அரை மாத்திரை கொடுக்கவே கூடாது, இதுதான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனையே. அடுத்தது முக்கால் மாத்திரை வந்துருச்சுன்னா டேஞ்சர், முழு மொத்தமாக முடிஞ்சு போச்சு. கண் வலி வந்துடும், கண்ணில் கண் கை காலில் நடுக்கம் ஏற்பட்டுரும், மயக்கம் வந்துடும். முழு மாத்திரம் தாங்க முடியாத கண்ணில் ஒரு குத்து ஏற்பட்டுரும், கண் வெளியே வர ஆரம்பிச்சிடும், கண் கடைசியாக போய் சேர்ந்துடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை சும்மா பொறுமையாக எப்போ பார்த்தாலும் அழுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்ணில் நோய் வந்துடும், பார்வை குறைபாடு வந்துடும், கடைசியாக கண் அவிஞ்சு போயிடும். ஸோ எதுக்கு பயமுறுத்துகிறேன் அப்படின்னா, நீங்கள் பண்ணக்கூடாதுன்றதுனால பயமுறுத்துகிறேன். ஏன்னா இது கண்ணு சம்மந்தப்பட்டதுனால பொறுமையாக, அதாவது ஃபெதர் டச்சுன்னு சொல்லுவாங்க, இறகை வச்சு தொடுற மாதிரி நம்ம வந்து தொடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அதான் நல்லது. கண்ணை மூடி ரெண்டு விரல்லையும் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், பொறுமையாக ரொம்ப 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 பொறுமையாக அழுத்தத்தை கொடுத்தா போதும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கண்ணு நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, கண்ணில் மின்காந்த ஆற்றல் அதிகப்படுத்தக்கூடிய அற்புதமான வர்ம புள்ளி தான் பிப்புள் வர்மா பாயிண்ட். ஸோ இதை வந்து நிறைய ஆசான்கள் என்ன பண்ணுவாங்களா, மெய்த்திண்டா காலம் மூலயமா இதை செய்வாங்க. நிறைய என்னுடைய குரு இதை எனக்கு செய்திருக்கிறாரு. நாக்குலேயும் வந்து அந்த கண்ணில் வந்து அந்த புள்ளியை பயன்படுத்தி எனக்கு வந்து செஞ்சிருக்கிறார் என்னுடைய குருநாதர். நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஸோ அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலை பார்க்கலாம். மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வர்மா பாயிண்ட் 108 இருக்கும், அதில் எல்லா வீடியோஸும் இருக்கும். 108 வர்ம புள்ளிகளும் அதில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். மறக்காமல் பாருங்கள். Thank you very much.